நம்ம காலை உணவுல அதிகம் சேர வேண்டியது புரதம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல ஒரு நாளைக்கு நமக்கான புரோட்டீன் தேவை உங்களை யாராவது சொல்ல முடியுமா? ஒரு நாளைக்கு நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா per day requirement of protein என்னன்னு தெரியுமா? யாராவது சொல்லுங்களேன். ஒரு நாளைக்கு எவ்வளவு புரதம் நமக்கு வேணும்? ரொம்ப எளிய கேள்வி. ஒரு நான் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகிட்ட கடை சொல்லிடுவேன், இன்னைக்கு பாடத்துல போர்ஷன்ல எல்லாம் இருக்குது. என்ன அப்படின்னா, உங்க எடை எவ்வளவோ அவ்வளவு கிராம் புரோட்டீன் வேணும், அவ்வளவுதான். நான் எழுபது கிலோ, எழுபது கிராம் புரோட்டீன் எனக்கு வேணும். Per day seventy grams protein எனக்கு வேணும். நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. அறுபது கிலோ இருக்கீங்களா, எழுபது கிலோ இருக்கீங்களா, அத்தனை கிராம் புரதம் வேணும். இன்னைக்கு காலையில இருந்து இவ்வளவு நேரம் இப்ப சாப்பிட்ட பானிபூரி வரைக்கும் வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளவு புரதம் எடுத்தோம் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கோங்களேன். நிச்சயமா நீங்க அந்த பர் கேஜி பர் கிராம் எடுத்திருக்க மாட்டோம், குறைவாதான் எடுப்போம். ஆனால் மேற்கத்திய நாடுகள்ல அவங்க எழுபது கிலோ இருந்தா எழுபது கிராம் எடுக்கிறாங்க. புலால் உணவில் நிறைய புரதம் இருக்கு. அதுக்காக வெஜிடேரியன்ல வந்து இல்லைன்னு கிடையாது. அதை வெஜிடேரியனா இருக்கிறவங்க நிறைய வெஜிடபிள் சாப்பிடணும். ஆனா இங்க வெஜிடேரியன் சொல்லிட்டு வெறும் சோத்தேரியனா தான் இருக்கும். நம்ம சோறை நல்லா குமிச்சு போட்டுட்டு காயை தொட்டு தொட்டு கீரையை தொட்டு தொட்டு சாப்பிடுறோம். அதுக்கு பேரு வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன் அப்படின்னா உன் தட்டுல நிறைய காய்கறியும் கீரையும் பழங்களும் இருக்கணும், சோறு கொஞ்சமா இருக்கணும்.